முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Adi Parvam பகுதி இருபத்தி இரண்டு. தலைப்பு: கத்ருவும் வினதையும் கடலை கடந்தனர். Kadru and Vinata crossed the ocean. Adi Parva section twenty two, Mahabharata in Tamil. இது ஆஸ்தீக பருவத்தின் தொடர்ச்சி. இப்பொழுது பதிவிற்குள் நுழைவோம். சௌதி சொன்னார், தாய் கத்ருவின் ஆசை நிராசையானால் அவள் தங்கள் மீது வைத்திருக்கும் பாசத்தை துறந்து தங்களை எரித்து விடுவாளோ என்ற பயத்தில் பாம்புகள் தங்களுக்குள் கலந்து பேசி அவளது ஆணையை நிறைவேற்றுவது என்று முடிவு செய்தனர். மற்றொரு புறம் அவள் கருணை தங்களுக்கு கிடைக்குமானால் தங்களை சாபத்திலிருந்து விடுவிப்பாள் என்ற எண்ணத்தில் நாம் நிச்சயமாக குதிரையின் வாலை கருப்பாக்குவோம் என்று சொல்லிச் சென்று அந்த குதிரைக்கு வால்முடியாக மாறினர். இப்போது சக்களத்திகள், அதாவது காசியபரின் மனைவிகள் இருவரும் பந்தயம் கட்டியுள்ளனர். ஓ அந்தணர்களில் சிறந்தவரே, அப்படி பந்தயம் கட்டிக்கொண்டு தக்ஷனின் மகள்களான அந்த இரு சகோதரிகள் கத்ருவும் வினதையும் கடலின் அக்கறைக்கு செல்ல வான்வெளியில் விரைந்தனர். அப்படி செல்லும் போது எவராலும் கலங்கடிக்க முடியாத கடல் திடீரென காற்றால் கிளர்ந்து எழுவதும் அடங்குவதுமாக இருப்பதைக் கண்டனர். திமிங்கலங்களையே விழுங்கும் பெரிய மீன்கள், மகரங்கள், ஆயிரக்கணக்கான வெவ்வேறு உருவங்களிலான பல்வேறு உயிரிகளுடன், கொடுமையான மிருகங்களுடன், அணுக முடியாத ஆழத்தோடு எல்லா வகையான ரத்தினங்களின் வயலாக, வருணனின் இல்லமாக, நாகர்களின் வசிப்பிடமாக, எல்லா நதிகளுக்கும் அரசனாக, பூமிக்கடியில் உள்ள நெருப்பின் கொள்ளிடமாக, அசுரர்களுக்கு வசிப்பிடமாக, எல்லா பயங்கரமான உயிரினங்களுக்கும் இருப்பிடமாக, பெரிய நீர்க்களஞ்சியமாக, அழுகுதல் இல்லாமல் நறுமணத்துடன் அமுதத்தின் இருப்பிடமாக, காலத்திற்கும் மாற்ற முடியாத, எல்லையில்லாத, புத்திக்கு எட்டாத, புனிதமான, பெரும் அதிசயமான, ஆயிரக்கணக்கான பெரிய ஆறுகளின் நீரினால் நிறைந்திருந்த, அலைகள் நாட்டியமாடிக்கொண்டிருந்த, பெரிதாக அகலமானதாக, விண்ணை போல் பெரும் வரப்பு கொண்டதாக, நினைவில் கொள்ளத்தகாததாக, எல்லையில்லாததாக இருந்த அந்த கடலை சகோதரிகள் இருவரும் அந்த கத்ருவும் வினதையும் வேகமாக கடந்தனர். இப்படியே இந்த இருபத்தி இரண்டாவது பகுதியான ஆதி பருவத்தின் ஆஸ்தீக பருவ தொடர்ச்சி நிறைவடைகிறது.